அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பெருநாள் தொழுகையுடைய சட்டத்துறை தொடர்ச்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பெருநாள் அன்று ரசூல்லா குளிப்பதை வலியுறுத்தியிருக்காங்க. அன்று நம்ம அனைவருமே குளிக்கிறது கட்டாயம். உடல்நல சரியில்லாதவங்க, உடம்பு முடியாதவங்களாக இருந்தால் குளிப்பது நமக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. அன்று நறுமணம் பூசிக்கொள்வதும் நம்மிடம் உள்ள சிறந்த ஆடை அணிவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறையாக இருக்கிறது. பெருநாள் தொழுகைக்கு முன்னால் ஹுத்துபா ஓதணுமா, பின்னால் ஹுத்துபா ஓதணுமா அப்படின்னு பார்த்தோம்னா, ஹுத்துபா அப்படின்னா உரை நிகழ்த்துறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்காங்க, நான் பெருநாள் தொழுகையில் அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோரோடு பெருநாள் தொழுகையில் கலந்து கொண்டுள்ளேன். அவர்கள் அனைவரும் உரை நிகழ்த்துவதற்கு முன்பே தொழுபவர்களாக இருந்தனர். அப்போ தொழுத பின்னால் தான் உரை நிகழ்த்தணும். அதே போல் பெருநாள் தொழுகைக்கு முன்பும் பின்பும் ஏதாவது சுன்னத்து தொழணுமா அப்படின்னு பார்த்தோம்னா, நபி அவர்கள் 2 பெருநாட்களில் 2 ரக்காய் தொழுவார்கள். அதற்கு முன்பும் பின்பும் அவர்கள் எதையும் தொழவில்லை. அப்போ பெருநாள் தொழுகைக்கு முன்னால் சுன்னத்தோ பெருநாள் தொழுகைக்கு பின்னால் சுன்னத்தோ கிடையாது. அப்படி முன்பின் தொழுவது மார்க்கத்துக்கு மாற்றமான செயல். நபி அவர்கள் பெருநாள் தொழுகையில் முதல் ரக்காயத்தில் சப்பிஹிஸ்ம ரப்பிகல் அகலா, ரெண்டாவது ரக்காயத்தில் ஹல் அத்தாக்கல் ஹதீசுல் அகாஷியா இந்த சூறாவை ஓதியிருக்காங்க. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருநாள் தொழுகைக்காக ஒரு வழியில் சென்று மறு வழியில் திரும்புவராக இருந்தார்கள், நன்மையின் எதிர்பார்த்து. அதே போல் நோன்பு பெருநாள் தினத்தில் நபி அவர்கள் உண்ணாமல் புறப்பட மாட்டார்கள். அப்போ நோன்பு பெருநாள் அன்னைக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் ரசுல்லா தொழுகைக்கு போவாங்க. ஹஜ்ஜு பெருநாள் தொழுது விட்டு குர்பானி பிராணியை அறுத்து அதிலிருந்து முதல்ல சாப்பிடுவாங்க. இப்போ ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு தொழுதுட்டு வந்து சாப்பிட்ருக்காங்க. நோன்பு பெருநாளுக்கு தொழுகைக்கு முன்னால் சாப்பிட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ ஹஜ்ஜு பெருநாள் அன்று சாப்பிட்டா ஏதாவது குற்றமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, ரசுல்லா அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. ஆனால் சாப்பிடுவதையும் அங்கீகரித்திருக்காங்க. ஒரு நாள் ஹஜ்ஜு பெருநாள் அன்று ரசுல்லா உரை நிகழ்த்திட்டு இருக்காங்க. அப்போ உரை நிகழ்த்தும் போது தொழுகைக்கு பின்னால் யார் குர்பானி கொடுப்பாரோ அவர்தான் உண்மையாக குர்பானி கொடுத்தவர் ஆவார். தொழுகைக்கு முன் யார் குர்பானி கொடுப்பாரோ அவர் தமக்காக அறுத்தவர் ஆவார். அப்போ ஒரு சஹாபி கேட்காங்க, யார சொல்லலாம், நான் தொழுகைக்கு முன்னாலே ஒரு ஆடு அறுத்து வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்டு நான் வந்தேன். அப்போ ரசுல்லா சொல்லுதாங்க, நீ மாம்சத்துக்காக நீ அறுத்திருக்க, மற்றொரு முறை குர்பானி கொடு அப்படின்ட்டு சொல்லுதாங்க. அப்போ அந்த சஹாபி சாப்பிட்டதை ரசுல்லா எந்த ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கல, அதை அங்கீகரிச்சிருக்காங்க. அப்போ ஹஜ்ஜு பெருநாள் அன்று சாப்பிட்டு போகிறதுனால எந்த தவறும் கிடையாது. நோன்பு பெருநாள் அன்று ரசுல்லா சாப்பிட்டு விட்டு தான் தொழுகைக்கு சென்றிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த அத்தனை சுன்னத்துகளையும் பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருளணும்.